Nobody believes in you. You've lost again and again and again. The lights are cut off, but you're still looking at your dream, reviewing it every day and say to yourself, it's not over until I win.
Hello guys, welcome back to Engineering Designs Tamil. So நம்ம டுடே என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா டெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த டெக்ஸ்ட் வந்து எப்படி யூஸ் ஆகுது, இதை எப்படி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம், டெக்ஸ்ட்டோட ஃபாண்ட் எப்படி மாற்றலாம், இந்த மாதிரி டெக்ஸ்ட்டை பற்றின ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்ம இந்த கமெண்டில் வந்து பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட் அப்படின்றது பார்ப்போம். டெக்ஸ்ட்டோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா DT enter. So DT enter அப்படின்னு கமெண்டில் டைப் பண்ணிங்க அப்படின்னா டெக்ஸ்ட்டுக்குள்ளே போயிடும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் கேட்கும். ஸோ வந்து நான் ஒரு டிஸ்பிளேல வந்து ஒரு பாயிண்ட் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அதோட ஹைட் எனக்கு கேட்கும். ஸோ அந்த ஹைட் வந்து நம்ம வேல்யூ மூலமாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசுக்கு வந்து மேலே நம்ம கர்சரை மூவ் பண்ணி ஒரு கிளிக் பண்ணோன்னா அந்த ஹைட் எனக்கு எடுத்துக்கும். ஓகேவா? ஸோ நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 அப்படின்னு கொடுத்து நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரொட்டேஷன் ஆங்கிள் அப்படின்னு கேட்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு டெக்ஸ்ட் வந்து 90 டிகிரியில் வேணுமா, இல்லை வந்து 180 டிகிரியில் வேணுமா, அந்த மாதிரி இல்லைன்னா இன்க்ளைன் டிகிரியில் ஏதாவது ஒரு இன்க்ளைன் டிகிரியில் உங்களுக்கு வேணுமா, 30 டிகிரி 40 டிகிரி இருக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி டிகிரிஸில் வேணுமா அப்படின்ற டிகிரி வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு நான் 0 டிகிரி அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ 0ன்னு கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ நான் 0ன்னு கொடுத்து என்ட்ரு பண்ண பிறகு இதில் இப்போ நான் வந்து டைப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் வந்து விழுவும். ஓகேவா? ஸோ நான் வந்து AUTO AutoCAD type பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ டைப் பண்ணதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் வந்து எடுத்துக்கும். ஸோ இப்போ நான் டபுள் என்டர் கொடுத்தேன் அப்படின்னா இந்த கமெண்ட் விட்டு எனக்கு வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டெக்ஸ்ட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து இந்த டெக்ஸ்ட்டை எப்படி நம்ம வந்து ஸ்டைல் பண்ணிக்கிறது, நமக்கு தேவையான ஃபாண்ட்டெல்லாம் எப்படி கொடுத்துக்கிறது, போல்ட்டாக வேணுமா லெட்டாயிலுக்காக வேணுமா அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம எப்படி கொடுக்குறதுன்றதை ஸ்டைல் கமெண்டில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கமெண்ட் என்ன அப்படின்னா டெக்ஸ்ட் ஸ்டைல். இதோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா ST enter. So ST enter அப்படின்றது கொடுத்தா டெக்ஸ்ட் ஸ்டைல் கமெண்ட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து நம்ம எதுக்கு கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நார்மலாக டிடி என்டர் கொடுத்து நம்ம வந்து டெக்ஸ்ட் டைப் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அது வந்து டிஃபால்ட்டாக என்ன ஸ்டாண்டர்டில் இருக்கோ அந்த ஸ்டாண்டர்டு படி தான் ஒர்க் ஆகும். இதே நம்ம டெக்ஸ்ட் ஸ்டைல் வந்து நம்ம கிரியேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையான ஃபாண்ட்டு, நமக்கு தேவையான ரெகுலரில் அது வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து டெக்ஸ்ட் ஸ்டைல் ST enter கொடுத்த பிறகு இந்த கமெண்ட்குள்ளே வந்தோடனே நியூ அப்படின்ற ஒரு டேப் இருக்கா? ஸோ இந்த பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நியூவாக ஒரு ஸ்டைலுக்கு வந்து நீங்கள் நேம் கொடுத்து அதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து 1 அப்படின்னு டைப் பண்ணி ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு 1ன்ற ஸ்டைல் வந்து எனக்கு கிரியேட் ஆகுதா? இதில் என்னென்ன ஃபாண்ட் இருக்கணும், என்னென்ன ஃபாண்ட் ஸ்டைல் வந்து இருக்கணும், அதுக்கப்புறம் அதோட ஹைட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற மூணு வந்து நம்ம எப்படி கொடுக்கலாம் பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஃபாண்ட் நேம் அப்படின்ற இந்த ஒரு இடத்துல ஃபாண்ட்டோட ஸ்டைல் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம், எந்த மாதிரி ஃபாண்ட் வேணும் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரிவியூவில் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நான் அந்த மாதிரி நான் வந்து ஏரோ மார்க் ப்ரெஸ் பண்ணி நான் அந்த மாதிரி சீக்கிரமாக அந்த மாதிரி கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து டைப் பண்ணி நான் கொடுத்துக்கிறேன், டைம்ஸ் நியூ ரோமன் அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபாண்ட் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து போல்ட் அப்படின்றது கொடுத்துக்கிறேன். போல்ட் அப்படின்னா நமக்கு வந்து போல்ட்டாக வரும், அதாவது திக்காக வரும். போல்ட் இட்டாலிக்னா அந்த மாதிரி சாஞ்சி வரும். வெறும்னே இட்டாலிக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதே வந்து தின்னாக வந்து சாஞ்சி வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் ரெகுலர்னு கொடுத்தீங்கன்னா நார்மலாக எப்படி டிஃபால்ட்டாக இருக்குமோ அது மாதிரி எடுத்துக்கும். ஸோ நான் இப்போ வந்து போல்ட் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த ஹைட் அப்படின்ற ப்ராப்பர்ட்டியில் வந்து ஸோ ஹைட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு 50 அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ 50ன்ற ஹைட் எனக்கு எடுத்துக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் நான் வந்து செட் கரண்ட் அப்படின்றது கொடுத்து நான் பண்ணேன் அப்படின்னா எனக்கு நான் இப்போ டைப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இந்த கமாண்ட், அதாவது நான் என்ன ஸ்டைல் கிரியேட் பண்ணி வச்சிருக்கனோ அந்த ஸ்டைல் எனக்கு எடுத்துக்கும். இதே வந்து க்ளோஸ், வெறுமனே க்ளோஸ் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அந்த ஸ்டைல் வந்து எடுத்துக்காது. ஓகேவா? ஸோ நான் இப்போ வந்து வெறுமனே க்ளோஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். ஏன்னா செட் கரண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தெரியும் இது வந்து இப்போ கரண்ட்டாக செட் ஆயிரும். நம்ம வந்து டைப் பண்ணோம் அப்படின்னா அந்த கமெண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். அதாவது நம்ம என்ன ஸ்டைல் கிரியேட் பண்ணியிருக்கோமோ அது வந்துடும். இப்போ நான் வந்து க்ளோஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். வெறுமனே செட் கரண்ட் பண்ணாமல் க்ளோஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ க்ளோஸ்ன்னு கொடுத்துட்டேன் அப்படின்னா இப்போ எனக்கு நான் டிடி என்டர் டைப் பண்ணேன் அப்படின்னா அந்த கமெண்ட் எனக்கு வராது. ஓகேவா? ஸோ அதாவது நம்ம என்ன ஸ்டைல் கிரியேட் பண்ணியிருக்கோமோ அது வராது. இப்போ அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் டிடி என்டர் நார்மலாக டெக்ஸ்ட் கமெண்ட்டை டைப் பண்ணீங்க அப்படின்னா இதில் ஸ்டைல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா? ஸோ இதில் போயிட்டு அந்த ஸ்டைலோட நேமை நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ நான் வந்து 1 அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஹைட் இதெல்லாம் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து நான் என்ன ஸ்டாண்டர்டாக இங்கே நான் ஹைட்டு கொடுத்து வச்சிருக்கணும் அது எனக்கு ஃபில் ஆகும். ஓகேவா? ஸோ டபுள் என்ட்ரு கொடுத்து நான் இப்போ வந்து இந்த கமெண்ட் விட்டு வெளில வந்துடுறேன். ஸோ வெளில வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் வந்து ரொட்டேஷன் ஆகிக்கும். ஓகேவா? ஸோ அதாவது இந்த மாதிரி ரொட்டேட் ஆகிக்கும். இது எப்படி மாற்றுறது அப்படின்னா ஜஸ்ட் அந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாலே இந்த இடத்துல ரொட்டேஷன் அப்படின்றதுல 90 டிகிரி ஃபில் ஆகிருக்கும். ஸோ இதை நீங்கள் நார்மலாக 0 அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து டெக்ஸ்ட் வந்து நார்மலாக ஆகிக்கும். ஓகேவா? ஸோ இது மாதிரி இதை வந்து மாற்றிக்கலாம். ஸோ டெக்ஸ்ட் கமாண்டும் டெக்ஸ்ட் ஸ்டைல் கமாண்டும் நம்ம வந்து இப்படி தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன கமாண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்டி டெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு கமாண்ட் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த மல்டி டெக்ஸ்ட்டில் இந்த டெக்ஸ்ட்டு அப்புறம் டெக்ஸ்ட் ஸ்டைல் இது ரெண்டுமே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மல்டி டெக்ஸ்ட்டோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா MT enter. So MT enter அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி ஏபிசின்னு கர்சரில் காமிக்கும். ஸோ இதில் ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணீங்களோ அது வரைக்கும் இந்த மாதிரி டெக்ஸ்ட் வந்து எடுத்துக்கும். ஸோ இதில் நீங்கள் நார்மலாக டெக்ஸ்ட் டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து டைப் பண்ணிக்கிறேன். ஸோ டைப் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு மேலே வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் ஓப்பன் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஸ்டைல் அப்படின்ற இந்த ஒரு டேப்பில் இந்த ஏரோ மார்க்கை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கிரியேட் பண்ண ஸ்டைல் வந்து உங்களுக்கு காமிக்கும். ஸோ அந்த ஸ்டைலை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இதில் நார்மலாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதோட ஹைட் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், எவ்வளோ சேஞ்ச் ஆகணுமோ. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து இந்த டெக்ஸ்ட்டை வந்து ஃபுல்லாக செலக்ட் பண்ணியிருக்கணும் நம்ம. ஸோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து இதில் போய் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா சேஞ்ச் ஆகும் அந்த டெக்ஸ்ட்டு. பார்த்தீங்களா? அப்படியே சேஞ்ச் ஆகுதா? ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல போல்ட் அப்படின்னா போல்ட்டுன்னு கொடுத்துக்கலாம். இல்லை இட்டாலிக்கா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இட்டாலிக்கா நீங்கள் இதிலேயே மாற்றிக்கலாம். ஸோ அண்டர்லைன் வேணும் அப்படின்னா அந்த யூன் டைப் பண்ணிங்கன்னா அண்டர்லைன் வந்து எடுத்துக்கும். ஸோ இதே வந்து மேலே உங்களுக்கு லைன் வேணும் அப்படின்னா மேலே லைன் எடுத்துக்கும். ஓகேவா? ஸோ இதே வந்து அந்த டெக்ஸ்ட்டு நடுவில் வந்து லைன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நடுவில் லைன் எடுத்துக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ஏதாவது ஸ்கொயர் ஆட் பண்ணுறீங்க. இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து 2 அப்படின்னு டைப் பண்ணி இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா? ஸோ இதை கொடுத்தீங்க அப்படின்னா மேலே அந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி எடுத்துக்கும். இதே வந்து கீழே இது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் எடுத்துக்கும். ஓகேவா?
அதுக்கப்புறம் வந்து லோவர் கேஸா இல்லை அப்பர் கேஸா அப்படின்றத கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்மாலில் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஃபுல்லாக கேபிட்டலில் வேணும் அப்படின்னா ஸோ இதில் போய்ட்டு அப்பர் கேஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கேபிட்டலில் வரும். இது லோவர் கேஸ்னால் ஸ்மாலில் வரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபாண்ட்டை வந்து நீங்கள் இந்த இடத்துலேயே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எந்தெந்த ஃபாண்ட் வேணுமோ அந்த ஃபாண்ட்டை வந்து இதிலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதோட கலரையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த இடத்துலேயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் மூணாவதாக லேயர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த லேயரில் போய்ட்டு நம்ம லேயர் கிளாஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் வந்து இந்த லேயர்லாம் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து இதில் கொடுத்துக்கலாம். எந்த லேயரில் நமக்கு அந்த ஃபாண்ட் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இதில் மேஜராக யூஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா இந்த சிம்பிள் அப்படின்றது யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ சிம்பிள்னா அப்படின்னா இந்த டிகிரி சிம்பிள் இருக்குது. ஸோ டிகிரினா இந்த மாதிரி மேலே டிகிரி காமிக்கிறது. அதுக்கப்புறம் டயாமீட்டர் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி டயாமீட்டர் எடுத்துக்கிறது. இது மோஸ்ட்லி நீங்கள் வந்து டெக்ஸ்ட்லேயே நீங்கள் வந்து வச்சிடலாம். டெக்ஸ்ட்லேயே வந்து இந்த கமெண்ட் மூலமாக நீங்கள் யூஸ் பண்ணி வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதிலே நீங்கள் வந்து குயிக்காக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து ஓம்ஸ் டைப் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஓம்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சில சிம்பிள்ஸ் எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்கும். ஸோ இது நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் இந்த மல்டி டெக்ஸ்ட் வந்து நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நிறைய இடத்துல யூஸ் ஆகக்கூடிய ஒன்று மல்டி டெக்ஸ்ட் அப்படின்றது. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் இந்த கமெண்ட் விட்டு வெளில வரணும் அப்படின்னா டெக்ஸ்ட் க்ளோஸ் எடிட்டர் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் விட்டு வெளில வந்துடும். இதை நீங்கள் வந்து ரீஎடிட் பண்ணணும் அப்படின்னா டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே. ஸோ இந்த மூணு கமெண்ட்டும் வந்து நம்ம இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். இது மூணுமே சிம்பிளான கமெண்ட் தான். ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிடலாம் அதுக்கப்புறம். ஓகே. ஸோ அடுத்து லாஸ்ட் என்ன கமெண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்பெல் செக் அப்படின்ற ஒரு கமெண்ட் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்பெல்லிங் வந்து தப்பாக அடிச்சிட்டோம். இப்போ நான் வந்து இந்த டெக்ஸ்ட்டை நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இங்கிட்ட எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த டெக்ஸ்ட்டை வந்து நான் எடிட் பண்ணுறேன். ஸோ டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நான் வந்து ஸ்பெல்லிங் தப்பாக அடிக்கிறேன். இதுக்கு இப்போ என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பெல்லிங் தப்பாக அடிச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்பெல்லிங் autocad க்கு ஸ்பெல்லிங் தப்பாக அடிச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து ஸ்பெல்லிங் வந்து கரெக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னா இந்த கமெண்ட் மூலமாக நம்ம பண்ணலாம். ஸ்பெல் செக் அப்படின்ற ஒரு கமெண்ட் மூலமாக. ஓகேவா? ஸோ இதோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா SP enter. So SP enter அப்படின்னு டைப் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு டிக்ஷனரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து வேர் டு செக் அப்படின்ற இந்த ஒரு ஆப்ஷனில் என்டையர் டிராயிங் அப்படின்னா எல்லா டெக்ஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு வந்து ரீஅரேஞ்ச் ஆகிரும். அதாவது அதோட ஸ்பெல்லிங் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரீகால்குலேட் பண்ணிவிட்டு அதுவே வந்து கரெக்ட் பண்ணிடும். ஓகேவா? ஸோ இதே வந்து உங்களுக்கு செலக்டடாக ஒன்று வேணும் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து செலெக்ஷன் ஆப்ஜெக்ட் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஆப்ஜெக்ட்டோ அந்த ஆப்ஜெக்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்டர் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த ஆப்ஜெக்ட் வந்து செலக்டட் ஆகிக்கும். ஓகேவா? செலக்டட் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆப்ஜெக்டோட, அதாவது அந்த நீங்கள் கிளிக் பண்ண ஆப்ஜெக்டோட ரிலேட்டடான வேர்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து காமிக்கும். ஸோ இதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது ரிலேட்டடாக என்னென்ன வார்த்தை இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த வேர்டு கரெக்டாக இருக்குது அப்படின்றத நார்மலாக பார்த்தாலே தெரியும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த வேர்டு செலக்ட் ஆகிக்கும். ஸோ செலக்ட் பண்ண பிறகு இந்த இடத்துல சேஞ்ச் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ சேஞ்ச் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் வந்து ஒர்க் ஆயிரும். ஓகேவா? ஸோ அதாவது நீங்கள் எதை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்களோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். ஸோ இந்த ஸ்பெல் செக் வந்து இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். So this is Dayalan, thank you.